இது ஒரு டிராயிங். இது வந்து ஓல்டு மாடல் ஹவுஸ், திண்ணை வீடு. வீட்டின் முன்பகுதி வந்து முற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்சியன்ட் டைமில் வந்து முற்றம்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து முற்றம்ங்கிறது வந்து அதோட கொச்சை மொழி பேச்சு வழக்கு முத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டின் முன்பகுதியை வந்து முத்தம்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் கிராமத்தில் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க முத்தம்னு. அதில் வந்து ஒரு ஸ்டோரி, அந்த முற்றம் ரிலேட்டடான ஒரு ஸ்டோரி. அதில் வந்து டெய்லி வந்து கேர்ள் வந்து அம்மா வந்து அப்பாட்ட திட்டு வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அப்பா வந்து வேலைக்கு போயிட்டு திடீர் திடீர்னு அன்டைமில் வீட்டுக்கு வர்றது. வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் வேலைகள்லாம் அது அது அப்படி அப்படியே கிடக்கு, நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலையெல்லாம் செய்யலையோ அதை சொல்லி சொல்லி டெய்லி திட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால அம்மா என்ன செய்கிறாங்கன்னா, அப்பாட்ட திட்டு வாங்கக்கூடாதுங்கிற காரணத்துக்காக மகளை வந்து வெளியில் வந்து வீட்டு வாசலில் முற்றத்தில் உட்கார வச்சுட்டு, உங்கள் டேடி வந்தால் எனக்கு சிக்னல் கொடு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் உட்கார வச்சுட்டு போயிடுறாங்க. டெய்லி எவ்ரிடே அப்படி செய்யும்போது அவங்க அப்பா வரும்போது அவங்க பொண்ணு முன்னாடியே போய் சொல்லிடுச்சுன்னா அவங்க கொஞ்சம் அலர்ட் ஆயிடுறாங்க, கொஞ்சம் திட்டு வாங்குறது கொஞ்சம் கம்மியாகுது. அதனால் டெய்லி அந்த ப்ராசஸ் பண்ணுறாங்க. அப்படி செய்யும்போது அதை நோட் பண்ணிகிட்டே இருந்த ஒரு அடுத்த வீட்டை சேர்ந்த ஒரு பையன், லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து நோட் பண்ணிக்கிட்டே இருந்த அந்த பையன் டெய்லி அந்த பொண்ணு வெளியில் அவங்க அப்பாவுக்காக முத்தத்தில் வெயிட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் உட்காந்துட்ருக்கா. அந்த டைமில் அந்த பொண்ணை பிடிச்சி போய் அந்த பொண்ணுக்கு வந்து கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்துட்டு போயிட்டான். இது வந்து ஃபஸ்ட்டு ஏர்லி ஸ்டேஜ். அந்த காலத்தில் வந்து முற்றத்தில் கொடுக்கப்பட்ட காதல் சின்னம். அதனால் வந்து கன்னத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு கிஃப்ட்டுக்கு வந்து முத்தம்னே பேர் வந்துச்சு அப்படிங்கிறது ஒரு dream based story. First initial ஸ்டேஜில் காதலுக்கு வந்து முத்தம் அப்படிங்கிற ஒரு வேர்டு வர்றதுக்கு முன்னாடி வீட்டு வாசலில் கொடுக்கப்பட்ட ஒரு மனசுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கிஃப்ட், அதனால் அதுக்கு முத்தம்னே பேர் வச்சிட்டாங்க. இங்கிலீஷில் கிஸ்.
இந்த ட்ராயிங்கில் எனக்கு பிடிச்ச இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி அமைப்பான வீடுகள் வந்து அது ஓட்டு வீடாக இருந்தாலும் கூரை வீடாக இருந்தாலும் ஓலையில் செஞ்ச வீடாக இருந்தாலும் மேலே வந்து ஒரு ட்ரையாங்கிளோ ஒரு கோனிக்கல் ஷேப்போ வந்துச்சுன்னா அங்கே வந்து பிரமிடோட பாசிட்டிவ் எனர்ஜி ஷேர் ஆகுற மாதிரி பாசிட்டிவ் ஃபீல்டு வந்து அந்த ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு அடியில் வந்து அந்த வீட்டில் வந்து ஸ்ப்ரெட் ஆகும் அப்படிங்கிறது நான் ஃபீல் பண்ண ஒரு விஷயம். எங்கள் ஊரில் எங்கள் அத்தை வீட்டில் வந்து மண் வீடு தான். சுவர் ஃபுல்லாக வந்து ஒரே மண் வீடு. நாலா பக்கமும் மண்ணில் தான் செஞ்சது. கோரை புல்லில் வந்து கூரை அமைச்சிருந்தாங்க. அது வந்து வீட்டுக்குள்ளே வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். ஃபீல் பண்ணியிருக்கேன், அங்கேயே தங்கியிருக்கேன். அங்கேயே ஆனுவல் லீவ் ஃபுல்லாக அங்கே தங்கியிருந்துருக்கோம் நாங்கள் ஆலடிப்பட்டியில் எங்கள் அத்தை வீட்டில். அதனால் வந்து எனக்கு அங்கே இருக்கும்போது அங்கே ஒரு ஃபீல் ஆகும், பிரமிடில் இருக்க எஃபெக்ட் இங்கேயும் கிடைக்கிது. இங்கே வந்து எவ்வளோ புவராக இருந்தாலும் அவங்க வீட்டுக்குள்ளே வந்து ஒரு குளிர்ச்சி இருக்கும், ஒரு அமைதி இருக்கும், சண்டை சச்சரவுகள் ஜாஸ்தியாக இருக்காது இந்த சிட்டி லைஃப்பில் இருக்கிற மாதிரி. அது ஒரு ஃபீல் எனக்கு அங்கே கிடைக்கும். ஒரு அமைதியான ஒரு சரௌண்டிங் அங்கே இருக்கும். அது வந்து நிம்மதி, அமைதி, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அந்த ஒரு கோனிக்கல் ஷேப் ரூஃப் அதில் கிடைக்கிது.
ட்ரையாங்கிள் ஓட்டு வீட்லேயும் அந்த எஃபெக்ட் கிடைக்கும். ஓட்டு வீட்டில் வந்து செம்மண் கூரையில் வந்து செம்மண் களிமண்ணில் செஞ்ச ஒரு ஓடுகள்னால் வேயப்பட்ட ஒரு வீட்டில் வந்து எங்கள் அம்மாவோட மதர் கிராண்ட்மா வீட்டில் தங்கியிருந்திருக்கேன். அங்கே வந்து ஓடுகளால் செய்யப்பட்ட வீடு. அங்கே வந்து குளிர்ச்சி இருக்கும். மதுரையில் நாங்கள் அப்பா வீட்டில் இருக்கிறத விட அங்கே ஓட்டு வீட்டில் வந்து நல்ல குளிர்ச்சி இருக்கும். அது வந்து அங்கே நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் அபிராமத்தில். அதனால் வந்து செம்மண் களிமண்ணில் செய்யப்பட்ட ஓடுகள் வேயப்பட்ட வீட்டிலையும் நல்ல ஒரு குளிர்ச்சி இருக்கும். அதெல்லாம் இந்த ட்ராயிங்ஸ், இந்த பெயிண்டிங்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது, பழைய காலத்து ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது, பழைய காலத்து வீடுகளை பார்க்கும்போது அது எனக்கு ஃபீல் ஆகும். அது வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கிற அந்த வேயப்பட்ட ஓடுகள் வேயப்பட்ட வீடுலேயும் உள்ளே வந்து குளிர்ச்சி இருக்கும். ஒரு அந்த பிரமிடோட எஃபெக்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகும். அது பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இன்சைடு the house இருக்கும். One day in my dream, எனக்கு வந்த கனவுல வந்து கேர்ள் வந்து வெயிட்டிங் ஃபார் டேடி வந்து லாங் டைம் டெய்லி பேசிஸில் உட்காந்துருக்கும்போது ஒரு பாய் வந்து அட்ராக்ட் ஆகி அந்த கேர்ளுக்கு ஒரு கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்ததுக்கு, அந்த முற்றத்தில் உட்கார்ந்துருக்க ஒரு கேர்ளுக்கு கொடுத்ததுனால அது வந்து அந்த லவ்வோட சிம்பிளுக்கு முத்தம்னே பேர் வச்சாங்க அந்த காலத்தில் அப்படிங்கிறது வந்து என்னோடய கனவுல வந்த ஒரு விஷயம்.